அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடிப்பூரம் விழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை இந்த ஆடிப்பூரம் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று விநாயகர் வழிபாடு. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் மகர லக்னத்தில் அருள்மிகு கமலாம்பாள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு மேல் சிம்ம லக்னத்தில் ரதாரோகணம் நடைபெறுகிறது. அன்று மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு மேல் அம்பாள் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று காலை அருள்மிகு கமலாம்பாள் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் பின்பு ஆடிப்பூரம் தீர்த்தம், வெள்ளை சாற்றுதல், பூரம் கழித்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. மாலை அருள்மிகு கமலாம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பாடு மற்றும் வீதி உலா நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று அருள்மிகு கமலாம்பாள் சைத்ரோபசாரம் மற்றும் விடையாற்றி உற்சவத்துடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடிப்பூரம் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.